நாராயணாய. ஆண்டாள் திருவடிகளே சரணம். இன்று மார்கழி 30வது நாள், 30வது திருப்பாவை. வங்க கடல் கடைந்த மாதவனே கேசவனே. வங்க கடல் கடைந்த மாதவனே கேசவனே, வங்க கடல் கடைந்த மாதவனே கேசவனே, திங்கள் திருமுகத்து சேயிழையார் சென்றிரைஞ்சி அங்கப்பறை கொண்ட வாற்றை அடி பொதுவே, அங்க பறை கொண்ட வாற்றை அடி பொதுவே, பைங்கமல தன் தெரிய பட்டர்பிராங்கோதை சொன்ன சங்க தமிழ் மாலை முப்பதும் தப்பாமே, சங்க தமிழ் மாலை முப்பதும் தப்பாமே, இங்கு பரிசுரைப்பார் இரிரண்டு மால்வரை தோள் செங்கண் திருமுகத்து செல்வ திருமால, செங்கண் திருமுகத்து செல்வ திருமாலான், எங்கும் திருவருள் பெற்று என்புருவர் எம்பாவாய், எங்கும் திருவருள் பெற்று என்புருவர் எம்பாவாய். இந்த திருப்பாவையில ஆண்டாள் என்ன சொல்றான்னா, வங்க திருமால புகழறா. வங்க கடல் கடைந்த மாதவனே கேசவனே, அலைகள் நிறைந்த பாற்கடலும் பாற்கடலை கடைந்தவனுமாகிய மாதவனையும் கேசி என்ற அரக்கனை கொன்ற கேசவனையும் திங்களை போன்ற சந்திரனை ஒத்த அழகான முகத்தை உடைய பெண்கள், அழகான ஆடை ஆபரணங்களை அணிந்து கொண்ட பெண்கள் சிரமப்பட்டு சிரமமேற்கொண்டு பாவை விரத நோன்பிருந்து அந்த கண்ணனின் திருவருளை பெற்றதை அந்த வைபவங்களை எல்லாம் அழகாக ஆண்டாள் 30 திருப்பாவைகளாக பைந்தமிழில், சங்கத்தமிழில், அழகான தமிழில் 30 பாசுரங்கள் திருப்பாவைகளாக பாடி பாமாலையாக தோர்த்து நமக்கு கொடுத்திருக்கிறாள். அந்த கண்ணனுக்கும் சாத்தி நமக்கும் கொடுத்திருக்கிறாள். அப்பேற்பட்ட அந்த அந்த புனிதமான அந்த திருப்பாவை பாசுரங்களை நாம் மார்கழி 30 நாட்களும் காலையில் எழுந்து நீராடி வைகறை பொழுதில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நீராடி அந்த திருப்பாவை படித்தோமே ஆனால் திரண்ட தோள்களை உடையவனும் அழகிய தாமரையொத்த கண்களை உடையவனுமான திருமாலின் அருளை பெற்று செல்வச் செழிப்போடு சீரும் சிறப்புமாக எங்கு சென்றாலும் இன்புற்று வாழ்வோம் என்று ஆண்டாள் சொல்றா இந்த கடைசி திருப்பாவையில. என்னுடன் இந்த 30 நாட்களும் திருப்பாவை என்னுடன் சேர்ந்து இசைத்து மகிழ்ந்த Hello Nenje நேயர்களுக்கு என்னுடைய மனம் கலந்த நன்றிகள். நீங்களும் இந்த 30 நாட்கள் இந்த திருப்பாவையினுடன் சேர்ந்து கட்டாயமாக இசைத்திருப்பீர்கள். அந்த எல்லாம் வல்ல இறைவன் பகவான் திருமால், அந்த கிருஷ்ண பரமாத்மா கோவிந்தா, கலியுக பிரத்யக்ஷ தெய்வம் நம் எல்லோருக்கும் செல்வ செழிப்பான நல்ல இன்பமான அருட்செல்வத்துடன் பொருட்செல்வமும் சேர்த்து நமக்கு நல்ல வாழ்க்கையை கொடுப்பார் என்று நான் நம்புகிறேன். ஆண்டாள் திருவடிகளே சரணம். ஓம் நமோ நாராயணாய. வாழ்க உலகம், வாழ்க வையகம்.